அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் மூன்று நாட்கள் மௌனத்தோட ஆழ்நிலை தியான முகாம் நடக்க போகுது. அதை பற்றிய ஒரு விளக்கம் தான் இந்த காணொலி. காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம எல்லாருக்கும் இந்த மே மாதம் விடுமுறை நாட்கள், குழந்தைங்க எல்லாருக்கும் இப்போ ஸ்கூல் லீவு. நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருப்போம் எங்கே போய் நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊட்டி, கொடைக்கானல், ஸோ பல்வேறு மலை பிரதேசங்களுக்கு போகிறோம். அதோடு இல்லாமல் ஆன்மீக அன்பர்களுமே ஐயா இந்த அற்புதமான இந்த மே மாதத்தில் இப்போ தான் குழந்தைகளுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க, நாங்கள் எங்கேயாவது வந்து ஒரு தியான முகாம், பயிற்சி முகாம் நடக்குதான்னு தொடர்ந்து நமக்கு என்கொயரி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கடந்த ஒரு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கை சூழலில் மூன்று நாட்கள் மௌன தியானம் நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட பல இளைஞர்கள், இளைஞிகள், பல்வேறு பொதுமக்கள் இந்த பயிற்சி முகாமின் மூலம் பல்வேறு அற்புதங்களை தங்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சி முகாம் தான் ஆழ்நிலை தியான முகாம். ஸோ இந்த மே மாதம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து வெள்ளி, சனி, ஞாயிறு பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நம்மளுடைய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அமைந்துள்ளது. இந்த மூன்று நாட்களும் ஒரு அற்புதமான பயிற்சி முகாம். நீங்க கேட்கலாம், ஐயா அந்த பயிற்சி முகாமுக்கு வந்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, இன்றைய வாழ்வியல்ல நம்ம மொபைல் ஃபோன், அலைபேசி இல்லாமல் வாழ்வது என்பது நம்ம அப்படி ஒரு ஒரு விஷயத்தை நினைச்சு பார்க்க கூட முடியாது. அப்படி ஒரு சூழலுக்கு நம்ம போயிட்டோம். ஸோ முதல் நம்ம இந்த மூன்று நாட்களுமே என்ன பண்ணிடுறோம், உங்களோட அலைபேசி வாங்கி வச்சிருவோம். ஸோ மூன்று நாட்களும் நீங்கள் அலைபேசி பயன்படுத்த முடியாது. அடுத்தபடியாக உங்களுக்கு மூன்று நாட்களும் ஒரு முழு மௌனம், முழு மௌனம் கொடுத்த பின்னாடி உங்களுக்கு எளிமையான இயற்கையான குடில்களில் தங்குவதற்கு அங்கே இடம் கொடுத்துருவாங்க. சுத்தமான சைவ சாத்விக எளிமையான உணவுகள் வழங்கப்படும். அந்த பயிற்சி முகாமில் பார்த்தீங்கன்னா தினசரி காலையில் உங்களுக்கு அதிகாலையே எழுப்பி விட்டுருவாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் வள்ளல் பெருமானினுடைய திருவருட்பா பாராயணம், அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் ஜபித்தல், அடுத்து ஆரோக்கிய உடல் வாழ்வியலுக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் உடல் உழைப்பு என்பது மிகவும் குறைந்து விட்டது. அடுத்தபடியாக உடல்ல பல்வேறு நோய்கள், மனமும் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனதில் மிகப்பெரிய அழுத்தங்கள், அந்த உடல் சரி பண்ணுவதற்காக மன அழுத்தத்தை நீக்குவதற்கான காலையிலேயே மௌன தியானம், யோகாசன பயிற்சிகளும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். அதோடு இல்லாமல் உங்களுக்கு இரண்டு நாட்களும் சாதுக்களினுடைய சன்மார்க்க ஞான சத்சங்கம், இந்த ஆன்மானா என்ன, இந்த உடல்னா என்ன, வள்ளல் பெருமானினுடைய சன்மார்க்க நெறினா என்னன்ற பல்வேறு சத்விசாரம் சத்சங்கமும் நடக்கும். அதோடு இல்லாமல் தினசரி மாலை நேரத்தில் உங்கள் அங்கே எல்லாருக்கும் திருவருட்பா கூட்டு வழிபாடு, ஜோதி தரிசனமும் நடைபெறும். அதோடு இல்லாமல் பக்கத்தில் அங்கே இருக்கக்கூடிய குன்றுகள், மலை மீது மௌனமாக அமைதியான தியானம் என்று சொல்லி ஒரு மூன்று நாள் ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. ஏன்னா மே மாதம் உங்கள் குழந்தைகளுக்கு விடுமுறை இருக்கும். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து இந்த அடிக்கிற வெயில் எங்கேயாவது அமைதியாக போய் மௌனமாக இருக்கலாமானா அதுக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஸோ ஆழ்நிலை தியான முகாம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கை சூழல்ல ஒரு அற்புதமான ஆழ்நிலை தியான முகாம் நடக்குது. அனைவரும் இந்த பயிற்சி முகாமுக்கு இப்பொழுது நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்க. இந்த பயிற்சி முகாமுக்கு நம்ம ஒரு கட்டணம் வைக்கல, ஆனால் அந்த பயிற்சி முகாமில் பயன்படுத்தக்கூடிய நூல்களுக்கு நீங்கள் கட்டணம் செலுத்தணும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சன்மார்க்க பை, திருவருட்பா ஐந்து ஆறு திருமுறைகள், பெருமானினோட உபதேச புக்குன்னு சொல்லிட்டு அந்த புத்தகங்களுக்கு தேவையான கட்டணம் மட்டும் செலுத்தி உங்களை முன்பதிவு செய்து கொள்ளலாம். மற்றபடி அங்கே தங்குறதற்கு உணவு அனைத்தும் கட்டணம் கிடையாது, அனைவரும் தங்கிக் கொள்ளலாம். இந்த பயிற்சி முகாமில் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் யார் அனைவரும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆன்மீகம் ஆர்வம் இருக்கா தாராளமாக வந்து கலந்து கொள்ளுங்க. ரொம்ப சிறுவர்கள், ரொம்ப குழந்தைகள், மிகவும் உடல்நிலை பாதிக்கப்பட்ட பெரியவர்கள் மட்டும் நிகழ்ச்சியை தவிர்த்து கொள்ளலாம். மற்றபடி அனைவரும் கலந்து கொள்ளலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. மறுபடியும் சொல்றேன், மே மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து ஆழ்நிலை தியான முகாம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில். இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொள்வதற்கான தொடர்பு எண்கள் இங்கே உங்களுக்கு கொடுக்குறோம். கால் பண்ணி உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் அந்த லிங்க் கொடுப்பாங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அனைவரும் இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளலாம். அனைவரும் பயிற்சி முகாமில் சந்திக்கலாம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.